வணக்கம், நான் கணேசன் திரு, உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர். என்னோட company Y M M Financial Services Private Limited. So எல்லாரும் கேட்குற காமனான கொஸ்டின் வந்து கோல்டு வாங்கலாமா இல்லையா, இப்போ வந்து ரேட் ஏறிட்டே இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோல்ட்மேன் சாக்ஸும் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, இன்னும் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றது. போன டிசம்பர்ல அவங்க கொடுத்த கோட், அதாவது டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து த்ரீ தௌசண்ட் அவுன்ஸ், அதாவது அப்போதான் மூவாயிரம் அவுன்ஸ் டச் ஆகும்னு சொன்னாங்க. பட் ஆனால் யாருமே வந்து ட்ரம்ப் வருவாருன்னு எதிர்பார்க்கல, இந்த மாதிரி ஒரு அன்சர்டனிட்டி கிரியேட் பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கல. இப்போவே three thousand two hundred ounce touch ஆயிடுச்சு, அதாவது அவங்க சொன்னதை வந்து பீட் ஆயிடுச்சு. ஸோ அதனால அவங்களுமே வந்து ப்ரைஸ் ரிவைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து three thousand seven hundred ounce வரைக்கும் போகும், டாலர் பர் அவுன்ஸ் போகும்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஆல்ரெடி வந்து ஒரு பெரிய ப்ரைஸ் மூவ்மெண்ட் இருக்கும், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட். அப்போ நம்ம ஊர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதோட கான்சிக்வன்சஸ் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். நிறைய பேர் கேட்கறது ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன், ட்ரம்ப் டேரிஃப், அதனால கோல்டு விலை ஏன் ஏறுது, சும்மா கதை கதை விடாதீங்க அப்படின்னு நம்ம லோக்கல்ல பேசிட்டு இருக்கோம். ஏன்னா எங்க வீட்லயே அப்படிதான் சொன்னாங்க. பட் பிரச்சனை என்னன்னா, ஒரு அன்சர்டனிட்டி வரும்போது நகையை தங்கத்தை தான் நம்புவோம், நகையை நம்புறதோட தங்கத்தை நம்புவோம், சேஃப் ஹெவன். இது நம்ம ஊர்ல நம்ம வீட்டில் எல்லாரும் பேசிட்டு இருக்கோம், இதே தான் இன்டர்நேஷ்னல் லெவல்ல ரிசர்வ் பேங்க்குமே பேசிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் உண்மை. இப்போ சைனா வந்து போன டூ த்ரீ இயர்ஸாக பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து கோல்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. அதாவது அன்சர்டனிட்டி இருக்கு. இன்னொரு முக்கியமான காரணம், அவங்க யூஎஸோட டாலரை வந்து ட்ரெஷரி பில்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது எக்கச்சக்கமாக வச்சிருந்தாங்க. அதை லாஸ்ட் டூ இயர்ஸாக கொஞ்சம் கொஞ்சமாக வித்துட்டு யூஎஸோட டிபெண்டன்சிலேருந்து வெளியில வர ஆரம்பிச்சு அவங்க விற்க ஆரம்பிச்சாங்க. அப்போ ஆல்டர்னேட்டாக அவங்க பண்ணது வந்து கோல்டு ரிசர்வ்ஸை பேக்கப் பண்ணது. இந்தியாவுமே கோல்டு ரிசர்வ்ஸை இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி அக்ராஸ் the world நடக்குது. இது இந்தியாவில் நகை வாங்குறது, சைனால நகை வாங்குறது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ரிசர்வ் பேங்க் வந்து தேவைக்கு அதிகமாக கோல்டை வாங்கி ஸ்டோர் பண்ணுறது. எதுக்கு தேவைக்கு அதிகமானா, ஏதாவது பிரச்சனைன்னு ஒன்று நடக்குது பிற்காலத்தில் வந்து ஃபியூச்சரில் வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு தேவையான டாலர்ஸ் இல்லை அப்படின்னா கோல்டை வச்சு ட்ரேட் பண்ண முடியும். ஏன்னா யூஎஸ் டாலர் வந்து ஒரு காமன் கரன்சியாக வர்றதுக்கு முன்னாடி கோல்டை வச்சு தான் ட்ரேடிங்கே நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு காமன் கரன்சியாக யூஎஸ் டாலர் வந்துச்சு. ஸோ அந்த டாலர் டிபெண்டன்சியை குறைக்கணும்னு ஒரு ரீசனுக்காக you China பண்ண ஆரம்பிச்சு எல்லா நாட்டிலையுமே வந்து uncertainty, U S Russia Russian Ukraine war, இந்த மாதிரி உலக அளவில் சிரியா போர், இந்த மாதிரி மாறி மாறி வரும்போது எல்லா பேங்க்ஸுமே வாங்க ஆரம்பிச்சாங்க. இதனால இந்தியாலையுமே ப்ரைஸ் ரைஸ் நடந்துச்சு. லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ்ல கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ரூபாய் இப்போ ஒரு எட்டு gram gold twenty two carat வந்து டச் ஆயிடுச்சு. ஸோ இது இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றது நமக்கு தெரியுது. இப்போ டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டே நைன்டி தௌசண்ட் வந்து ஒன் லேக் டச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நீங்க கோல்டு வாங்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க இருந்து ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எப்பவுமே ஒரு ஸ்டாக்காக எடுத்துக்கிட்டாலும் எந்த ஒரு ப்ரைஸாக இருந்தாலும் ரியல் எஸ்டேட் பார்த்தீங்கன்னா இந்தியா பொறுத்த வரைக்கும் ஒரு எமர்ஜிங் டயர் ஒன் சிட்டிஸில் சென்னையும் இருக்குது. சென்னையில் ஒரு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அது ஃப்ளாட்டாக நிற்குமே தவிர உடனே குறையாது. இல்லைன்னா அங்கேருந்து ஏறிட்டே ஒரே ஒன் வேர்ட் அப் ஜேர்னியாக இருக்காது. அதே மாதிரி தான் வந்து ஸ்டாக்குமே. ஒரு எந்த ஒரு கம்பெனி ஸ்டாக்காக இருந்தாலும் என்னதான் ப்ராஃபிட்ஸ் ஏர்ன் பண்ணாலும் மேபி ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வந்து சூப்பராக போகும். அதுக்கப்புறம் ஒன்றும் ஃப்ளாட்டாக இருக்கும், இல்லை பயங்கர ட்ராப் ஆகிடும். மறுபடியும் ஏர்னிங்ஸ் பிக்கப் ஆகும் போது மட்டும்தான் ரிஃப்ளெக்ட் ஆகும். கோல்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அசட் கிளாஸ், நம்பிக்கையாக அதை போய் விற்க, இது வாங்கி வச்சா ஃப்யூச்சரில் யூஸ் ஆகுன்றது தான் வாங்கி வைக்கிறாங்க. பட் இதுவே ஃப்யூச்சரில் யூஸ் ஆகலை, இல்லைன்னா வந்து இதே மாதிரி தான் இருக்க போகுது அப்படின்னா கோல்டு ப்ரைஸ் டிக்ளைன் ஆகும். இது வந்து எப்படி சொல்கிறோம் அப்படின்னா சார்ட் ஹிஸ்ட்ரி. இன்னொன்று இதே தான் வந்து மார்னிங் ஸ்டார் அப்படின்ற ஒரு ரிசர்ச் டீம் இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா பல வருஷமாக இந்த துறையில் இருக்காங்க. அதில் இருக்க ஒரு ரிசர்ச் அனலிஸ்ட் சொன்னது தான் தேர்ட்டி எயிட் பர்சன்ட் ஃபால் ஆகும் அப்படின்றது. இந்த டாப்பிக்கை வச்சுட்டு நம்ம ஒரு டூ வீக்ஸாக நம்ம சோஷியல் மீடியாவில் எல்லா இந்தியன் சேனல்ஸ்லாம் பேசிகிட்டு இருக்கோம். அவர் சொல்கிறதும் இதே தான், based on price chart history குறைஞ்சிருக்கு. டூ தௌசண்ட் லெவனில் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அவுன்ஸ் வந்தது, டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் தான் அது பீட் ஆச்சு. ஸோ லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸில் வந்து கிட்டத்தட்ட க்ளோஸ் டு டபுள் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஃபைவ் இயர்ஸில் கோல்டு வந்து இந்த அளவுக்கு ஸ்பீடாக இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அதே அளவுக்கு குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இப்போ தான் குறையுமா அப்படின்னு ஸ்டாக் மாதிரி ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அன்சர்டனிட்டி உலகத்தில் இப்போ ட்ரம்ப் டேரிஃப்னால போயிட்டு இருக்கு. அவர் ரெசிப்ரோக்கல் டேரிஃப் சொன்னார், அப்புறம் ரிஜெக்ட் பண்ணாரு, திருப்பி கொண்டு வந்தார். என்ன பண்ணுறாருன்னு டெய்லி மார்னிங் நியூஸ் பார்த்து தான் எல்லாருமே தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த கண்டிஷன் ஸ்டேபிள் ஆகும். ஆன பிறகு தான் வந்து கோல்டு ப்ரைஸஸ் குறையறதுக்கான வாய்ப்பு. நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ரேடராக இருக்கீங்க, இல்லை ஒரு ஸ்விங் ட்ரேட் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கவங்களுக்கு புரியும். இந்த கோல்டுலேயும் உள்ளே போயிட்டு வெளியில் வரட்டுமா அப்படின்னா மேபி ட்ரை பண்ணலாம், ரிஸ்க் இல்லாமல் நீங்கள் பண்ணலாம். லாங் டேர்முக்கு கோல்டை இப்போ வாங்கினீங்கன்னா ஆஸ் அன் இன்வெஸ்டர் உங்களுக்கு பெரிய ரிட்டர்ன்ஸ் இருக்காது. ஏன்னா நடுவில் குறையறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ அதனால் நீங்கள் இப்போது இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ வாங்குறதா இருந்தால் கொஞ்சம் தள்ளி போடுங்கன்னு சொல்லுவேன். இல்லை நான் ஷார்ட் டேர்மில் வருவோம், இந்த இயருக்கு நான் ப்ராஃபிட் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாங்குங்க. நெக்ஸ்ட் த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸில் எக்ஸிட் ஆகிறதுக்கான தாட் ப்ராசஸையும் வச்சுக்கோங்க. ஜுவல் வாங்குறது, வீட்டுக்காக வாங்குறது, பொண்ணுக்காக, ஒய்ஃப்காக அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா தாராளமாக வாங்குங்க. அதை அவாய்டே பண்ண முடியாது. Investment point of view hold பண்ணி வாங்குறது தான் என்னோட வியூ. இது வந்து குறைஞ்சா தெரியும், இப்போதைக்கு குறையுமான்றது சைட்டில் இல்லை. அதனால இன்னொரு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு ஏறிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக ஏறதுக்கான வாய்ப்பு இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். லாங் டேர்ம் இன்வெஸ்டர் இப்போதைக்கு அவாய்ட் பண்ணுறது நல்லதுன்னு தான் நான் சொல்கிறேன்.